அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பாலாஜி பாடி பில்டருங்க. நம்ம கம்பெனியில் இப்போ என்ன வண்டி வேலை முடிஞ்சிருக்குனாங்க, Mahindra pickup Max two point zero வண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த வண்டிங்க. இந்த வண்டி எங்கேனாங்க கும்பகோணமுங்க. கும்பகோணத்தில் அந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதே ஜிஆர்னு ஒரு வண்டி இருந்து நம்ம யூடியூப் சேனலோட அப்லோட் பண்ணியிருப்போங்க. ஜிஆர்னு வண்டி ஒன் பாயிண்ட் த்ரீ வண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த வண்டி வேலை பண்ணி கொடுத்தவங்க. அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி நாலஞ்சு வண்டி பண்ணியிருக்குங்க. ஃபோர் ஒன் செவன் ஈச்சர்லாம் பண்ணியிருக்குங்க. நீங்கள் கும்பகோணம் பக்கம்னா போனீங்கன்னா தெரியுங்க. அதாவது என்னென்னா தங்கவேலு அண்ட் சன்ஸ்னு போட்டிருக்குங்க வண்டி நேம் போர்டு. அந்த வண்டி தாங்க, அந்த நேம் போர்டில் ஓடக்கூடிய வண்டி தாங்க இந்த வண்டி. கும்பகோணமுங்க. காய்கறி இந்த தேவைகள்லாம் ஓட்டக்கூடிய வண்டிங்க. வண்டியோட முன்னாடி பார்த்துக்குங்க. இந்த டூ பாயிண்ட் ஜீரோவோட முழு பழைய வீடியோ ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோட முழு வேலைகளை பற்றியும் மறுபடியும் முதல் வந்து தெளிவாக சொல்கிறேனுங்க. வண்டியோட முன்னமை பார்த்துங்க. முன் பம்பரு, கீப் சேனல் பம்பருங்க, நம்பர் பிளேட்டு, உள்ள ஆறுனு கணக்கு lamp, carrier, arch plywood, side pipe, door, door போட்டா, இன்சீலு, லைட்டு பட்டா, அப்புறம் அடி சேனலு, tools box, மர்க்காடு, டோர் கட்டி ஏற்றக்கூடியதுங்க, டோர் அடைச்சிருக்கிறது, இந்த டோருக்கு வண்டியோட தொட்டின்னு அடிப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த பேர்லாம் ஃபுல்லாகவே ஸ்ட்ராங் பண்ணது எல்லாமே காமிக்கிறேங்க. ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இப்போ வண்டியோட முன்பகுதி பார்த்துக்குங்க. கேரியரு, ஆர்ச்சு, முன்பகுதி பம்பரு, அது போக அந்த கேரியராக இருக்கலாம், கேரியரில் ஃபிட்டிங்கு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தெக்க தெளிவாக காமிக்கிறேனுங்க. வாங்க பார்க்கலாம். வண்டி முன்னாடி இருந்து போயிடலாங்களா? வண்டியோட சைடாக எப்படி இருக்குங்க அதுங்க. வண்டி நம்ம வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த பக்கம் போட்டு போகிறோம். Tools box, bumper, light பட்டைங்க எல்லாமே பார்த்துங்க. ஒன்று ஒன்று தெளிவாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வேலை பற்றி தெக்க தெளிவாக எல்லாத்தையும் சொல்கிறேனுங்க, என்னென்ன பண்ணியிருக்குன்ற பொறுத்து. இந்த ஆயில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆயில் கொடுத்துருக்குங்க. இந்த ஆயில் உள்ளேருந்து கொடுத்து பண்ணியிருக்குங்க. உள்ளேருந்து வந்தது வந்து நாற்பது கார் ஆங்கிலுங்க. அதே மாதிரி வெளியூர் நாற்பது கார் ஆங்கில் கொடுத்து பம்பர் லைட் மாட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் ஹோல்ஸ் போட்டிருக்குங்க. சென்டர் வந்து வேலு, ஆரனு, இந்த எல்லோ லைட்டுங்க. அது பாட்டு கீழே வந்து சேனல் பம்பர் கொடுத்துருங்க. எதுனா எழுபத்தஞ்சுக்கு நாற்பது சேனலுங்க. புல் சத்தது பட்டாலும் வண்டியில் படாமல் இருக்கிறதுக்காகங்க. அது போக அப்படியே சைடில் பார்க்கலாம் வாங்களே. சைடில் வந்து பைப் ஏணி போடுவோங்க. இந்த கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஏணி தான் கேட்டாங்க. எதுனா ஆங்கில ஏணியே போதுண்டாங்க பாடிக்குள்ளே. பைப் ஏணி வேணால் பாடிக்கு வெளியே போடுவோங்க. பம்பரு, மர்க்காடு, லைட்லாம் பார்த்துக்குங்க. கேரியரு, ஆர்ச்சுக்கு வந்து பிளேவுட் போட்டிருக்குங்க. கொஞ்சம் குவாலிட்டியான பிளேவுட் தாங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு சரியில்லாத பொருளை எப்போவுமே பயன்படுத்த மாட்டோங்க. ஏன்னா காலகாலத்துக்கு ஓடுற வண்டி நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் மூலியம் தான் இன்னொரு கஸ்டமர் வர போகிறாங்க. அதனால் வந்து எந்த ஒரு பொருளுமே ஒரு இதெல்லாம் பொருள் பண்ண மாட்டோம். கஸ்டமர் நீங்கள் அஞ்சு வருஷம் கழிச்சாலும் அதே மாதிரி இருக்க மாதிரி பண்ணிடுவோம் உங்களை பொறுத்து. சைடில் ஃபுல்லாக பார்த்துக்குங்களேன். சைடில் தூரம் இப்போ இருக்குங்க பார்த்துக்குங்க. இந்த வண்டி எந்த வண்டினாங்க, H D two point zero L அந்த வண்டிங்க.
வண்டியோட பின்னாடி பார்த்துக்கலாம் வாங்க. பின்னாடி பார்த்துக்குங்க, லேசர் கட்டிங் லெட்டருங்க, ஜிஆர் சைடில் அம்புக்குறி இதெல்லாம் கொடுத்துருக்கீங்களா, லேசர் கட்டிங்கில் கட் பண்ணி வச்சுருக்குங்க. அது உள்ளுக்குள்ளே லைட் பண்ணுறக்கான பட்டா, நம்பர் போர்டு, ஸ்டாப் போர்டுங்க. டோருக்கான எல்லாம் பார்த்துக்குங்களேன். அஞ்சாயிரம் கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்குங்க. டோர் வந்து சைடு விரிய விடாமல் எல்பிஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த எல்பிஸுங்க சிக்ஸ் எம்எம் கணத்தில் ஃபுல்லாக எள்ளு மாதிரி கட் பண்ணிங்க அந்த இடத்துல கொடுத்துருக்குங்க. பாடி விரிய விடாமல் இருக்காங்க. இந்த பின்னெலாம் பார்த்தீங்கன்னா டோர் கட்டி ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த பின்னுக்குங்க. இந்த பட்டா வந்து நாற்பதுக்கு பத்து பட்டா, டோர் கட்டி ஏற்றுவோம் இல்லைங்களா, டோர் கை டோர் கட்டி ஏற்ற சொல்லுவாங்களே அந்த தேவைங்க. அதை போக உள்ள உள் பக்கம் அடைச்சிக்கலாம் வாங்க பார்க்கலாம். கம்முன்னு ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பட்டா கொடுத்து அடைச்சிருக்குங்க. ஒன்றை கரைக்க பட்டா, இந்த பட்டா, இந்த வாங்கிலாம் பார்த்துக்குங்க. அதுபோக உள் பக்கம் அடைப்பெல்லாம் பார்த்துக்குங்களேன். வண்டியோட வலது பக்கம் அமைப்பு பார்த்துக்குங்க. அதுபோக அந்த side tools box, bumper, tools பாக்ஸ்லாம் பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக இந்த நம்ம கம்பெனி லேபிள் பார்த்துக்குங்க. நம்ம அட்ரஸுங்க, நம்ம கான்டாக்ட் நம்பரு எந்த இடத்துல இருக்குது. இந்த லேபிள் போட்ட வண்டி எல்லாமே நம்ம வேலை பண்ண வண்டி தாங்க. Sri Balaji labour body building, Oddanchatram, Sempatti road, Sriramapuram ஆப்போசிட்டுங்க. இது சொசைட்டி இருக்குது நமக்கு கம்பெனிக்கு ஆப்போசிட்டில், கவர்மெண்ட் சொசைட்டி, அதுக்கு ஆப்போசிட்டில் நமக்கு பட்டுறது இருக்குது. நம்பர் பார்த்துக்குங்க. அது போக அடி வேலையெல்லாம் காமிக்கிறேன் பார்த்துக்குங்களேன். பின் பொசிஷன் பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்படியே அடிப்பக்கம் வேலை காமிக்கிறேன், ஃபுல்லாக காமிக்கிறேன் பார்த்துக்குவாங்க. அடிப்பக்கம் இந்த வேலை பண்ணி தாங்க எப்பவுமே வேலை பண்ணுவோம் எல்லா வண்டிகளுக்குமே. இந்த கொடுக்குறீங்களா, இந்த இடத்துல எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லாமல் முழு சேனலுங்க எல்லாமே. ஃபுல்லாக எல்லா சேனலுக்குமே அடி சேனல் கொடுத்துருக்குங்க. மூணு கொண்ட சேனல், அதாவது எம்எம்மில் சொன்னாங்க எழுபத்தஞ்சுக்கு நாற்பது சேனல் கொடுத்துட்டா எவ்வளோ டன்னேஜுக்கும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. அது ஓடல இருக்குங்க. எவ்வளோ டன்னேஜுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு தேவையே கிடையாதுங்க. வண்டியில் இருக்கிற அளவுக்கு ஏற்றிக்கலாமுங்க. வண்டியோட இந்த புறம் அமைப்பு பார்த்துக்குங்க. வணக்கம் நண்பர்கள், நன்றி. இந்த மாதிரியான பாடி வேலை எந்த வேலை எந்த ஒரு வண்டியில இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணிக்கலாம். இதே மாதிரி படா தோசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. எந்த ஒரு வேலைலாம் சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணிக்கலாம். எந்த வண்டியும் சரிங்க, லைலான் வண்டி, மகேந்திரா வண்டி, டாட்டா வண்டிங்க, அந்த இசு சுசுகி வண்டி இருக்குல்ல, எந்த வண்டியும் சொல்லுங்கள். இந்த மாதிரி சைடு ஆங்கிள், ஃபுல் பாடி, மரப்பாடி, இரும்பு பாடிங்க, அனைத்து வேலையும் நல்லபடியாக பண்ணிக்கலாம். வணக்கம் நண்பர்கள், நன்றி.